Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தான். அதாவது இந்த ஏரியாவில் இது லோ பட்ஜெட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா 68 லேக்கில் டபுள் பெட்ரூமும் இப்போ அவைலபிளாக வந்திருக்கு நம்மக்கிட்ட. அதாவது 68 லட்சம் நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு 20 ஃபீட் ரோட்டில் 20 நாற்று பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்து ஸ்கூலுக்கு opposite, Matha medical college back side வரும். ஸோ வாங்க நல்லா வீடை பார்க்கலாம். இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்தீங்கன்னா 90% ஒர்க் முடிஞ்சிச்சு. ஒரு பைக் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். ஸோ இது 20 feet road. So fully residential area தான் உங்களுக்கு. ரெண்டு பக்கமும் main road, Pallavaram Kundrathur main road, Pallavaram Kundrathur to Porur main road, ரெண்டுத்துக்கும் மிடில் தான் இருக்குது இந்த ஏரியா வீடு. ஸோ சுற்றி செட் பேக் வச்சு ஒரு 760 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக இந்த வீட்டை நம்ம கட்டியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் வரும். ஃபியூச்சரில் நீங்கள் மேலே பில்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் போட்டிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா அதுக்கான சேஃப்டிக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் வரும் உங்களுக்கு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸான ஹால் கிடச்சிரும். நல்ல ஒரு ஹால் தான் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான ஹால் 15க்கு 13 என்ற சைஸில் உங்களுக்கு ஸ்கொயராக ஒரு ஹால் கிடச்சிரும். அதாவது 13க்கு 15 என்ற சைஸில் ஒரு ஹால் இருக்குது. ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் நம்ம வச்சுருக்கோம். அதே போல் கிச்சனும் நல்ல ஒரு பேஸான கிச்சனு. அந்த 720இல் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காம்பேக்டாக பண்ணியிருக்கோம். கிச்சனும் நல்ல ஒரு பேஸான கிச்சனாக அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கான வெண்டிலேஷனும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் லோ பட்ஜெட். இந்த சரௌண்டிங்கில் இது லோ பட்ஜெட்டாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு இனிமேல் வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது ஒரு பெட்ரூமு, அதுக்கான ப்ளஸ் டோரும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் தான் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9க்கு 10 என்ற சைஸ் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் சூப்பராக இந்த பெட்ரூம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெட்ரூம் தான். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளஸ் டோர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு 12க்கு 10 என்ற சைஸில் வந்துடும். மாஸ்டர் பெட்ரூமு நல்ல ஒரு வெண்டிலேஷனும் இருக்கும். ஆனால் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கிரவுண்டு தான். அதனால் உங்களுக்கு காத்தோட்டம்னா சூப்பராக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ லோ பட்ஜெட்டில் 68 லேக்ஸில் நீங்கள் வீடு பார்க்குறீங்க 70க்குள்ளே அப்படின்னா இந்த வீடு நல்ல ஒரு சாய்ஸு. நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபரில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எல்லாமே டேரெக்டாக ஓனர்ஸ் பீஸ் தான். நம்ம பெஸ்ட்டு ரேட்டில் பண்ணி கொடுப்போம். ஸோ 90% லோன் பண்ணிக்கலாம், CMDA approved. So நான் நல்ல ஒரு அழகான எலிவேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் மெயின் ரோடு, உங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you.